தமிழகத்தை புரட்டி போட்ட சம்பவம். அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி தந்த திருப்பூர், களமிறங்கும் NIA, எதிர்பாராத திருப்பம். பாகிஸ்தானின் உளவு மற்றும் ராணுவ அதிகாரிகள் வங்கதேசத்திற்கு சென்று நம் நாட்டின் எல்லையில் ரகசியமாக விசிட் செய்ததோடு சிறையில் உள்ள உல்பா பயங்கரவாதியான அசாமைச் சேர்ந்த பரேஷ் பருவை சந்தித்துள்ளனர். இதனால் vangadhesam, பாகிஸ்தான் இணைந்து இந்தியாவில் தென் மாநிலங்களை குறிவைத்து பெரும் பிரச்சனையை உருவாக்க திட்டமிட்டிருப்பதாகவும் இதற்காக மிஷன் சவுத் திட்டம் இருக்கலாம் என்ற அதிர்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானின் உளவு பிரிவான ISI அமைப்பின் தலைவர், ராணுவ தளபதி ஆகியோர் vangadhesam சென்று 4 நாட்கள் அங்கு தங்கியிருந்து வங்கதேச அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தனர். இதில் மேஜர் ஜெனரல் ஷாகித் அமீர் அப்சர் சீனாவுடன் நெருக்கமான உறவை வைத்திருக்கிறார். மேலும் பாகிஸ்தான் அதிகாரிகள் வங்கதேசத்துடன் இணைக்கும் கோழிக்கழுத்து பகுதிக்கு அருகே வந்து ரகசிய விசிட் செய்துள்ளனர். இதை தீவிரமாக கண்காணித்து வந்த இந்தியா இந்தியாவில் ஊடுருவியுள்ள வங்கதேசத்தினரை களையெடுக்க ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக தமிழகத்திற்கு ரகசிய உத்தரவு பிறப்பித்திருக்கிறது உளவுத்துறை. தமிழகத்தில் திருப்பூர் பகுதிகளில் வங்கதேசத்தினர் ஊடுருவி இருப்பதாகவும் அவர்களை விரைவில் கைது செய்ய உத்தரவு வந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே திருப்பரங்குன்றம் பிரச்சினை தேவையில்லாமல் பெரிதாகிக் கொண்டே செல்கிறது. சமணர் குகையில் பச்சை பெயிண்ட் அடிக்கப்படுகிறது. முருகன் மலையின் மேல் பிரியாணி கொண்டு போய் சாப்பிடுகிறார்கள். இதற்கு பின்னால் யார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இத்தனை வருடம் இல்லாத பிரச்சனை தற்போது எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் உரிய ஆவணங்களின்றி திருப்பூர் மாநகரில் தங்கியிருந்த பெண் உட்பட 36 வங்கதேசத்தினர் கைது செய்யப்பட்டனர். இது பெரும் அதிர்வலைகளை கிளப்பியிருக்கிறது. திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட பனியன் நிறுவனங்கள், அதனை சார்ந்த ஜாப் ஒர்க் நிறுவனங்கள் இருக்கிறது. இந்நிறுவனங்களில் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்து வருகிறார்கள். தமிழகத்திற்குள் சட்டவிரோதமாக ஊடுருவியிருக்கும் வங்கதேசத்தினர் திருப்பூர், கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் போலி ஆவணங்கள் வாயிலாக வேலைக்கு சேர்ந்து தனியார் நிறுவனங்களில் பதுங்கியுள்ளனர். தோற்றத்தில் வட மாநிலத்தவர் போல் இருப்பதால் தனியார் நிறுவன உரிமையாளர்களுக்கு சந்தேகம் ஏற்படுவது இல்லை. இந்த நிலையில் திருப்பூரில் பல்வேறு இடங்களில் வங்கதேசத்தினர் சிலர் சட்டவிரோதமாக தங்கியிருப்பது குறித்து கோவை தீவிரவாத தடுப்பு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அப்பகுதியில் போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கோவை தீவிரவாத தடுப்பு பிரிவு ADSP Anandakumar தலைமையிலான போலீசார் திருப்பூர் மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் பனியன் நிறுவனங்களிலும் சோதனை மேற்கொண்டனர். இதில் உரிய ஆவணங்களின்றி தங்கியிருந்த வட மாநிலத்தவர் போன்றவர்களை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் உரிய ஆவணங்கள் இல்லாத வங்கதேசத்தினர் பலர் இருப்பதைக் கண்டு போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். திருப்பூர் மாநகரில் வேலம்பாளையம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் 20 பேர், தெற்கு காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் 6 பேர், நல்லூர் காவல் நிலைய பகுதியில் பெண் உட்பட 10 பேர் என மொத்தம் 36 பேர் கைது செய்யப்பட்டனர்.
இவர்களிடமிருந்து போலி ஆவணங்கள் உள்ளிட்டவைகளை போலீசார் பறிமுதலும் செய்தனர். கடந்த ஒரே மாதத்தில் திருப்பூரில் 83 வங்கதேசத்தினர் கைது செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அமரன் படம் ஓடிய தேட்டரில் பெட்ரோல் குண்டுவீச்சு, தீவிரவாதி பாஷா ஊர்வலம் என தமிழகத்தில் பல்வேறு சம்பவங்கள் நடந்து வரும் நிலையில் ஒரே மாதத்தில் திருப்பூரில் 83 வங்கதேசத்தினர் கைது செய்யப்பட்டிருப்பதால் பல கேள்விகளும் உருவாகியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.